ranipet மாவட்டம் சோளிங்கர் அரசு மருத்துவமனையில் சோளிங்கர் டெம்பிள் சிட்டி ரோட்டரி சங்கம், வாலாஜா அரசு இரத்த வங்கி, கொடைக்கல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் ஆகியவை சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு சங்க தலைவர் பிரபு தலைமை தாங்கினார். சங்க செயலாளர் சதீஷ், பொருளாளர் அருண், சங்க பணி லோகநாதன், மருத்துவ இயக்குனர் நவீன்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இரத்த தானம் செய்தவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. முன்னதாக மருத்துவமனையில் உள்ள மூலிகை தோட்டத்தில் பல்வேறு வகையான மூலிகை செடிகள் நடப்பட்டது. இந்த முகாமில் சங்க நிர்வாகிகள், மருத்துவ அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.